பேசும்போது ஒரு நாலு வார்த்தை அது வந்து என்னுடைய அரசியலுக்கு நான் சொன்னது நான் அரசியலுக்கு ஒருவேளை வேளை வந்தால் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சையா வாத விவாதமா ஐ மீன் ஒரு ஒரு ரூபத்தை எடுக்கணும் சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கலை வாத விவாதங்கள் இருக்கலாம் எதிர்ப்பு ஆதரவு எல்லாமே இருக்கலாம் எதிர்ப்பு இல்லாம வளரவே முடியாது அதுவும் அரசியலில் வந்து எதிர்ப்பு தான் மூலதனம் வாத விவாதம் இருக்கலாம் ஆனால் சில சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் சில பேர் வந்து எழுதும்போது சில கஷ்டி கஷ்டமாக போது எனக்கு கஷ்டமாக இல்லை நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்க வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அப்படிங்குறதா ஒரு வருத்தம் ஒரு வருத்தம் ஒரு அது வந்து முதல்ல வந்து நான் ஒன்று கிளியர் பண்ண சொல்கிறேன் ஒன்னே ஒன்று மட்டும் கிளியர் பண்ணணும் நான் ரஜினிகாந்த் தமிழனா அவர் தமிழரா அப்படிங்கிற கேள்வி வரணும் எனக்கு இப்போ வந்து அறுபத்தேழு வயசாகுது இருபத்தி மூணு ஆண்டு தான் நான் கண்ண கர்நாடகத்தில் இருந்த நாற்பத்தி அமிச்சம் நாற்பத்தி நாலு ஆண்டுகள் தனி மக்கள் உங்கள் கூட உங்கள் கூடவே வளர்ந்த கர்நாடகத்திலேருந்து ஒரு மராட்டியானவோ ஒரு கர்நாடகாரனவோ நான் இங்கே வந்திருந்தால் கூட நீங்கள் என்னை ஆதரித்து அன்பு கொடுத்து பேரும் பகலும் பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து என்னை வந்து நீங்க தான் தமிழனே ஆக்கிட்டீங்க எங்க மூதையார்கள் எங்க அப்பா எல்லாம் வந்து நாச்சிக்குப்பம் கிருஷ்ணகிரியில் ஆல்ரெடி நான் நீங்க வந்து என்னை வந்து எங்கேயாவது போ எங்க வெளியே போ அப்படின்னு சொன்னா தூக்கி போட்டா நான் இமயமலையில் போய் தான் விடுவேன் தவிர வேற எந்த மாநிலத்தில் போய் விட மாட்டேன் என்ன தமிழ் மக்கள் நல்ல மக்கள் நல்ல உள்ளங்கள் இருக்கிற பூமியில் இருந்தா இங்கே இருக்கணும் இல்லை சித்தர்கள் இருக்கிற இமாலய அங்கே இருக்கணும் வந்து ஏன் உங்களால் என்ன வாழ வைக்க தெய்வங்கள் நீங்க என்ன வாழ வச்சிங்க நான் நல்லா இருக்கேன் என்ன வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா என்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதா அப்படி நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல சரி அதுக்கு வந்து நீ என்ன மற்றவங்க இருக்காங்க நீ என்ன கரெக்ட் பண்றது அப்படின்னு சொன்னா எஸ் இருக்காங்க அருமை தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நிரந்தர் நல்ல திறமையான நிர்வாகி ஜோசர் அடிக்கடி சொல்லுவார் அவருக்கு மட்டும் ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தா ரொம்ப நல்லா செயல்படுவார் ஃப்ரீ ஹாண்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்னு அன்புமணி ராம்தாஸ் நல்ல படித்தவர் நல்ல விஷயம் தெரிஞ்சவர் மாடு திங்க் பண்ண வேண்டியவர் உலகமெல்லாம் இருக்கிறவங்க நல்ல கருத்துக்கள் நல்ல பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க திரும்ப ஒரு தலித்துக்கு நல்ல ஆதரவாக நல்ல குரல் கொடுத்த உழைச்சிட்ருக்காங்க சீமான் போராளி அவருடைய சில கருத்துக்களை கேட்டு பிரமிச்சு போயிருக்கேன் அந்த மாதிரி இருக்காங்க தேசிய கட்சிகள் எல்லாம் இருக்காங்க பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே சிஸ்டம் கெட்டு போயிருக்கே ஜனநாயகமே கெட்டு போயிருக்கே அரசியல் பற்றி ஜனநாயக பற்றி மக்களின் மன ஓட்டமே சேஞ்ச் ஆகியிருக்கே சிஸ்டமே சேஞ்ச் பண்ணணும் ஜனங்களுடைய மன நீதியை மன ரீதியை வச்சு சிந்தனை ஓட்டத்தை சேஞ்ச் பண்ணணும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும் அப்போதான் நாடு உருப்படும் அது எல்லாரும் சேர்ந்து பண்ண வேண்டியது இதில் ஏதாவது தப்பு இருந்தால் எனக்கு இன்னொன்று இந்த வலைதளங்கள் எல்லாம் நீங்கள் பேசுகிறாங்க அது பண்ணுறாங்க அது தயவு செஞ்சு என் ரசிகங்க யாருமே அது வந்து நீங்கள் அஃபெக்ட் ஆக வேண்டாம் ஏன்னா எதிர்ப்பு இருந்தால் நம்ம வளர முடியும் ஒரு வந்து ஒரு செடி வளர்க்கணும்னு சொன்னால் முதல்ல குழி தோன்றுறோம் குழி தோண்டி உரம் மண்ணை கல கலந்துட்டு விதைய அதில் போட்டு குழியில் போட்டு மண்ணை போட்டு மூடி விடுறோம் விட விட மாட்டோம் நல்லா அழுத்தி அழுத்தி அமுக்குறோம் ஏன்னா அது வளரணுங்கிறதுக்காக ஸோ எங்கள் அவதூறுகள் திட்டுகள் நிந்தனைகள் இதெல்லாம் வந்துட்டு உரம் மாதிரி மண்ணை மாதிரி அதை அவங்க நெருங்க போடுறதா அந்த செடியை இல்லை இது வெளியே வரும் நல்லா வெளியே வரும் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிற சில பேருக்கு ஒரு வாட்டி புத்தர் வந்துட்டு அப்படியே ஒரு பயணம் போயிட்டு இருந்தாங்க அவங்க சிஷியங்களோட அப்போ வந்து ஒரு ஏழு எட்டு பேரை வந்து வழிமறுத்து கண்ணாப்பி தான் திட்டுறாரு அப்படி திட்டு திட்டி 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 திட்டுறாரு புத்தர் வந்து சைலண்ட்டாக நிற்கிறாரு ஒன்றும் பேச சிரிச்சுட்டே இருக்கார் அவங்க சீடுக்காக பேசக்கூடாது எனக்கு குருவேஷமாக இருக்காரு அவங்க திட்டு கொட்டிட்டு போன பிறகு அவங்க கேட்டாங்க என்ன குரு அவ்வளோ திட்டுறாங்களே நீங்கள் சைலண்ட்டாக ஒன்றுமே பேசாமல் இருக்காங்க இருக்கீங்களே அப்படி சொல்லும்போது அவங்க திட்டிட்டு கொட்டிட்டு போயிட்டாங்க அது நான் எடுத்துக்கலையே அதான் அவங்களே கொண்டு போயிட்டாங்க ஸோ வந்து பழைய காலத்தில் வந்து எப்படின்னா ராஜாக்கள் ராஜாக்கள் கிட்டே வந்துட்டு சைன்ய பல படைவலன் இருக்கும் லட்சக்கணக்கில் இருக்காது ஒரு அப் அவங்கவுங்க ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளோ எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோதான் இருக்கும் ஆனால் போருன்னு வரும்போது எல்லா ஆண் மக்களும் சேர்ந்து வந்து போரிடுவாங்க அது வரைக்கும் அந்த ஆண் மக்கள் எல்லாமே பிரஜைகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கடமையை அவங்க செஞ்சிட்டே இருப்பாங்க அப்போ எல்லாம் உழைச்சி திசை பண்ணுறதுனால உடம்பு எல்லாம் அப்படி இருக்கும் வீர விளையாட்டுகளை வச்சதே வந்து அவங்களையும் வீரர்கள் யோதர்களை ஆக்கிறதுக்கு தான் ஜல்லிக்கட்டு இந்த கம்பு இந்த கபடி இந்த குஸ்தி எல்லாமே அவங்களும் வந்து பலமாக இருக்கணுங்கிறதுக்காக ஸோ அவங்க கடமை செஞ்சிட்டே இருப்பாங்க போர் வரும்போது எல்லோரும் இறங்கி அவங்க மண்ணுக்காக சுயமான மானத்துக்காக அந்த எல்லோரும் போராடுவாங்க போர் வரும்போது அந்த மாதிரி எனக்கும் கடமைகள் இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது உங்களுக்கும் கடமைகள் இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது உங்க ஊருக்கு போங்க உங்கள் கடமைகளை செய்யுங்க உங்கள் தொழிலை பார்த்துக்கோங்க போர் வரும்போது பார்த்துக்கோ ஆண்டவாக இருக்கும் நன்றி